பேசாதம்மா, நீ தேவையில்லாத பேச.
அவங்க என்கிட்ட கேட்டாங்க, இங்க யாரு வைக்கிறாங்க அவங்களுக்கு என்கிட்ட காமிங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரி, நாங்க அன்னைக்கே ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம்.
அக்கா, சாப்பாடு வைக்க கூடாதுன்னா யாருமே சொல்லலங்கக்கா.
சொல்லியிருக்காங்க, யார் வைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
யார் சொன்னா? யாருக்கா சொன்னா சாப்பாடு வைக்க கூடாதுன்னு?
வாங்க. என்ன ஒரு இதா இருக்குது.
பால் கவர்ஸ் எத்தனை ட்ரிப் மாத்தியாச்சு தெரியுங்களா?
சாப்பாடு வைக்க இல்ல, சாப்பாடு வைக்க கூடாதுன்னு யாருக்கா சொன்னா?
கிளம்புப்பா, அவங்ககிட்ட எல்லாம் ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல.
அக்கா, உங்ககிட்ட தான் எங்கனால பேசவே முடியாதுங்கக்கா. இது இவங்களுக்கு இருக்கிற அறிவு கூட மனுஷங்களுக்கு இருக்க மாட்டேங்குது. உங்ககிட்ட தான் எங்கனால பேச முடியாது.
இப்ப வண்டியில போச்சு, அது டக்குனு இப்ப ஜம்ப் ஆச்சு, ஒரு நிமிஷம் தான் அவங்களுக்கு.
அவங்க போறது கொஞ்சம் ஸ்லோவா தான் போகணும். இங்க அந்த பக்கம் இந்த பக்கம் ஆளுங்க நின்னுட்டு இருக்கோம், ஆளுங்க நின்னுட்டு இருக்கோம்.
வரவங்களுக்கு நாய் வச்சு நான் சொல்லிட்டு இருக்கேன் தெரியுமா?
வண்டியில போறவங்க பொதுவா தான் போகணும்க்கா. அவங்கவுங்க உயிருக்குன்னா அவங்கவுங்க பொதுவா தான் போகணும், சரிங்களா?
பால் வச்சதுக்கு இங்க வைக்காதீங்க, இங்க வைக்காதீங்க.
இல்ல அடிபட்டு காலு வீங்கிருக்கு, இதுக்கு போய் சோறு வைக்காதீங்கிறீங்களே, எப்படி மனசு உங்களுக்கு வருது? இல்ல நான் கேக்குறேன்
உங்களுக்கு மனசாட்சியே இல்ல.
சோறு வைக்க வேண்டாம்னு உங்களுக்கு நாங்க சொல்றோம்.
நாங்க அங்க வைங்க, நாங்க வேணா எல்லாத்தையும் கூட்டி எடுத்து
அக்கா. ஓரளவுக்கு பெருசாயிடுச்சுன்னா எங்கிட்டாவது போயிருக்கா சோறு தேடி, அது வரையும் விடுங்களே, இருந்துட்டு போட்டோம்.
நீங்க இங்க வைக்காதீங்கன்னு உங்களுக்கு ஒரு அளவுக்கு நாங்க எல்லாருமே எங்களுக்கு தொந்தரவா இருக்கனாலதான் நாங்க சொல்றோம்.
இங்க வைக்காதீங்கன்னு
இத்தனை பேர் சொல்றோம், ஏன் நீங்க ஒரு ரெண்டு மூணு புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க?
சாப்பாடு வைக்கனால தொந்தரவா? அது சாப்பிட்டுட்டு போய் சிவனேன்னு படுத்துக்குள்ள.
மறுபடியும் இதே போல சாப்பாடு வச்சுட்டு இருக்கிறாங்க.
பால் தானே வைக்கிறோம், சோறா வைக்கிறோம்.
காயத்ரிக்கா, இதெல்லாம் நான் உங்களை தான் சொல்லுவேன் காயத்ரிக்கா. அன்னைக்கே நான் சொன்னேன், குழந்தைங்க குட்டி போடும் போது நான் எடுத்துட்டு போக சொல்லுங்க நான் சொன்னேன். நீங்க பாதுகாத்து வச்சுட்டு இப்ப இந்த பிரச்சனை வந்த காரணமே.
குட்டிக்கு பால் வச்சதுக்கு வைக்க கூடாதாமா, இங்க வைக்க கூடாது அப்படின்னு இந்த அம்மா அன்னைக்கே அப்படிதான் பிரச்சனை பண்ணுச்சு. இங்கே பிரச்சனை பண்ணுது அந்த அம்மா தான். இந்த அம்மா போகலைன்னா
ஆமா, ரோட்ல வைங்க, நீங்க எங்க அங்க வைக்கிறீங்க?
ரோட்ல தானே வைக்கிறோம், இது ரோடு தானே, இது வீடா?
ரோட்ல நீங்க வைங்க, அங்க வைக்கிறீங்க.
இங்க தானே வச்சிட்டு இருக்கேன், கண்ணு தெரியாத எங்க தானே வச்சிட்டு இருக்கேன்.
என்ன பண்றீங்க?
என்ன பண்றீங்க நீங்க?
இல்ல என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணுவீங்க?
நீ பேசாம இருமா கொஞ்சம், நீ பேசாம இரு, நீ பேசாம இரு, நீ பேசாம இரு, நீ பேசாம இரு,
பாபா காயத்ரிக்கா, காயத்ரிக்கா வாங்க காயத்ரிக்கா. சும்மா என்ன சொல்லிட்டே இருக்கிற?
நீ பேசாம இரு, நீ பேசாம இரு. நாளைக்கு வருவாங்க, பேசாம இரு.
நல்லா வீடியோ எடு.
எடுக்கிறேன் எடுக்கிறேன் பாரு, நாளைக்கு யார் வராங்கன்னு.
நாளைக்கு யார்
போ, நீ அந்த சைடு போ, நீ அந்த சைடு போ. மா தள்ளி போமா, நீ போமா, நீ போமா, அந்த சைடு போ, நீ போ மா, நீ அந்த சைடு போமா, போயிருன்ட்டு அந்த சைடு. மா, ஏய் மா பேசாம இரு, மா பேசாம இரு, தேவையில்லாத பண்ணாத. மா பேசாம போ, போ மா, பேசாம போமா அந்த பக்கம். மா பேசாம போ,
இடம் கொடுத்து வச்சிருக்கேன். நீ என்ன பண்ற?
மா பேசாம போ,
நான் ஏன் கொடுத்து வச்சிருக்கேன்? மேல பிடிக்கு.
மா பேசாம போ, மா பேசாம போ, அந்த பக்கம் போமா, மா அந்த பக்கம் போ, போ அந்த பக்கம் போ.
நான் எடுத்துட்டு போறேன், என்ன பண்ண நாளைக்கு பாரு.
இல்ல ஒரு நாய்க்கு சாப்பாடு இருக்கு.
எங்க இத்தனை பேர் வீட்டுக்கு முன்னாடி வந்து படுக்குதா? இல்ல, கூட எதுக்கு எடுக்க வந்திருக்கீங்க? இத்தனை பேர்த்து வீட்டு முன்னாடி வந்து படுக்குறாரு.
நானே எடுப்பேன்.